தேங்க்யூங்க, thank you.
Madam, நீங்கள் சோஷியல் அவேர்னஸ் எல்லாமே பேசுவீங்க. ஜோதிகா மேடம்னா எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனு, சரிங்களா? ஒரு எலெக்ஷன் வரும்போது ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க. உங்களோட கருத்து, உங்களோட பதில்?
வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம் ஸோ it ஆ இல்லை, ஆமாம், வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம் ஸோ it ஆ இல்லை, ஆமாம், அஞ்சு வருஷத்துல, சாரி, பட் I'm saying ஒரு சில times you can be out station. சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. It அது ஒரு it's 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 you know it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I I don't know. Sometimes நம்ம privately also we vote. அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. So it's not always every time everything is publicised. There is a private side to life also. So I think we have to also respect that and give that space.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. ஜோதிகா அக்கா வந்து ஓட்டு பத்தி பேசியிருந்தாங்க. ஓட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறத பத்தி, இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன் ஒரு ஓட்டோட முக்கியத்துவத்தை பத்தி பேசியிருக்கணும். ஆனா பர்சனல் ரீசன் இருக்கும். போன வருஷம் ஓட்டு போட்டேன், முன்னூத்து வருஷம் ஓட்டு போட்டேன், வெளியூர் போற காரணம் வரும், அத உடம்பு சரியில்லாம போகும், இதனால ஓட்டு போடாம போலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பத்தி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற பர்சன்ஸோட தாட் எப்படி இருக்குன்னா, அட ஒரு ஓட்டு தானே போடாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வரும். அதனால நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணும். Because you are influencing huge number of peoples. அப்புறம் வருஷம் வருஷம் ஓட்டா இல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் ஓட்டா அப்படிங்கறதே உங்களுக்கு தெரியலையா இல்ல புரியலையா என்னன்னு தெரியல. நம்ம நாட்டுல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் ஓட்டு போடணும். அது எம்பி எலெக்ஷனுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம், உள்ளாட்சி எலெக்ஷனுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம ஓட்டு போடணும். இது என்ன பதில்? போன வருஷம் போட்டனே வருஷம் வருஷம் போடுறேன்னா, நேத்து நம்ம சாப்பிட்டோம், இன்னைக்கு சாப்பிடுறோம். அந்த மாதிரி நம்ம நாட்டுக்கான கடமை வந்து நம்ம ஆட்டு நாடு வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதா கொடுத்துட்டு இருக்கு. அந்த நாட்டுக்கு நம்ம திருப்பி கொடுக்கறது என்னன்னா நல்ல ஆட்சியாளர்களை அமைக்கிறது தான். அப்படி இருக்கும்போது நல்ல ஆட்சியாளர்களை எப்படி எடுப்போம்? எலெக்ஷன் மூலியமா தான் எடுப்போம். சோ நீங்க ஒரு இடத்துல பேசும்போது முக்கியத்துவம், ஒரு ஓட்டோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத பத்தி பேசணுங்கிறது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நீங்க எல்லாரும் வந்து சமூக போராளி மாதிரி உங்களை ஒரு இடத்துல ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிறீங்க. சமூக போராளி எப்படி இருக்கணும்? சமூகத்தோட நலன் மேல அக்கறை இருக்கணும். அக்கறை இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஓட்டு போடுவாங்க. ஆஹ் இப்படி சமூக போராளி சமூக போராளின்னு தன்னைத்தானே ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிறவங்களா சமூகத்துக்காக உண்மையா போராளியா போராட்டம் பண்றவங்களா இல்ல கூலிக்காக போராளி மாதிரி போராட்டம் பண்றவங்களான்னு தெரியல. மக்களே, நாங்க ஃபேனா இருக்கிறத தாண்டி உங்களோட ஃபேன்ஸுக்கு நல்ல விஷயங்களை வந்து நீங்க சொல்லிக் கொடுங்க. நீங்க உங்களை பார்த்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறாங்க. ஃபிட்னஸ் எல்லாம் வந்து நீங்க நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பத்தி நீங்க நிறைய சொல்லி கொடுத்துருக்கீங்க. அந்த மாதிரி சோசியலா எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அப்படிங்கறதையும் நீங்க நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணும். உங்களோட பதில கவனம் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.